இருக்காரு. ஆனால் இன்னொன்று என்னென்னா, 6 கூடிய சுக்கிரன் வந்து 26ஆம் தேதி, ஜூலை 26ஆம் தேதி வந்து உங்கள் ராசி அதிபதி கூட சேர்றாரு. அவர் வந்து உங்களுக்கு 6 கூடையவர் மட்டும் கிடையாது, 11 லாபஸ்தான அதிபதியும் அவர் தான். அதனால சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதனால இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக நிறைய லாபங்கள் கிடைக்க போகுது. அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உறுதியாக உண்டு. சனியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால அப்பப்போ தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரத்தான் செய்யும். பட் ஆனால் அதிலிருந்து நீங்கள் தான் ஓவர் கம் பண்ணி வரணும். மற்றவங்களை எதிர்பார்க்காதீங்க. பொதுவாக உங்களுக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கனால உங்களை செல்ஃபாக நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆறுதலை மற்றவங்ககிட்ட தேடக்கூடாது. ஏன்னா மற்றவங்க அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் வந்து 7ஆம் இடம். எப்போவுமே 7ஆம் இடம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாதகமாக இருக்குது. ஸோ ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நீங்களாக இருக்கிறது மட்டும்தான். மற்றவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அன்போ ஆறுதலோ தேடும்போது அதனால வந்து இன்னும் நிறைய மன உளைச்சலுக்கும் மன இறுக்கத்துக்கும் ஆளாகிற மாதிரி தான் இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள்.